மாவட்டம் நெற்குப்பையை சேர்ந்த நித்திய கல்யாணி சாத்தப்பன். நான் தற்சமயம் சென்னையில பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். இந்த பொங்கல் திருநாளுக்காக நாங்க வருஷம் ஃபுல்லாவே வெயிட் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா இந்த பொங்கல் அன்னைக்கு எங்களோட உறவுகள் அனைவரையும் சந்திக்க முடியும். ரொம்ப சிறப்பா பொங்கலை கொண்டாடுவோம். இந்த பொங்கல் கொண்டாடுறதுக்கு 3 மாசத்துக்கு கிட்டத்தட்ட நவம்பர் தீபாவளி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதுக்கான ட்ரெஸ் எல்லாம் நாங்க செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அவங்கவுங்களுக்கு ட்ரெஸ் செலக்ட் பண்ணி அந்த ஊருக்கு அனுப்பி அவங்க வந்து ஸ்டிச் பண்ணி கொண்டு வரதுக்கு ரெடியா இருப்பாங்க. நாங்க மட்டும் இல்ல, பெரியவங்க எங்களோட குழந்தைகளும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படா பொங்கல் வரும், ஊருக்கு போய் பொங்கல் விழாவை செலிப்ரேட் பண்ணுவோம், விளையாடுவோம். ஏன்னா நிறைய விளையாட்டு போட்டி பிள்ளைங்களுக்கு வைப்போம். இந்த செல்போனே அவங்க மறந்துட்டு பின்னாடி வருவாங்க, பெரியம்மா எப்போ போட்டி வைக்க போறீங்க, எப்போ போட்டி, என்ன போட்டி? ஏன்னா நிறைய பரிசு பொருள், நிறைய போட்டி இருக்கு. எல்லாரும் சேர்ந்து குழுவா பொங்கல் வைக்கும்போது எங்களுக்குள்ள நல்ல ஒற்றுமை உணர்வு இருக்கு. ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு நாங்க குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு நல்லா ஆனந்தமா செலிப்ரேட் பண்றோம். எங்களோட எல்டர்ஸ், எங்க வீட்டுல இருக்க மாமனார் மாமியார், நாத்தனார், இவங்க எல்லாம் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்றாங்க. ஏன்னா நாங்க எல்லாம் ஒர்க் பண்றதுனால எங்களால டைமுக்கு வர முடியல. அந்த 4 நாள் மட்டும்தான் வரோம். இவங்கெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து வீட்டுல தேவையான ஏற்பாடுலாம் செஞ்சு எங்களை வரவேற்கிறதுக்கு ரொம்ப எதிர்பார்ப்போட காத்திருக்காங்க.